அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம், ராமலிங்கா அபயம் அபயம். அனைவருக்கும் வந்தனம். வள்ளலார் பெருமைகள் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. வள்ளலார் பெருமைகள் என்னும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் தொடர்ந்து நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடை தேறுவதற்காக கொடுத்த அற்புதமான அருட்பாக்களையும் உபதேசங்களையும் தொடர்ந்து நாம் விசாரம் செய்து கொண்டு வருகிறோம். அந்த வகையில் பெருமானார் நமக்கு கொடுத்த அற்புதமான ஒழுக்கங்களை பற்றி ஏற்கனவே நாம் இந்த பதிவுகளில் பார்த்திருக்கிறோம். பெருமானார் நமக்கு நான்கு வகையான ஒழுக்கங்களை கொடுத்திருக்கிறார். இந்திரிய ஒழுக்கம், கரண ஒழுக்கம், ஜீவ ஒழுக்கம், ஆன்ம ஒழுக்கம் என்று சொல்லப்படக்கூடிய நான்கு ஒழுக்கங்களை நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நாம் கடைத்தேறுவதற்காக, சுத்த சன்மார்க்கத்தில் பயிற்சி செய்வதற்காக நமக்கு கொடுத்திருக்கிறார். இந்த நான்கு ஒழுக்கங்களையும் நாம் ஏற்கனவே வள்ளலார் பெருமைகள் எனும் இந்த யூடியூப் காணொலியில் நாம் பார்த்திருக்கிறோம். அந்த வகையில் கூடுதலாக சில ஒழுக்கங்களை பெருமானார் நமக்கு எடுத்துக் கொடுத்திருக்கிறார். உரைநடையில் இடம்பெற்றுள்ள திருவருள் மெய்மொழி என்கின்ற தலைப்பில் இடம்பெற்றுள்ள அந்த தலைப்பில் இவைகள் இடம்பெற்றிருக்கின்றன. பெரும்பாலும் சுத்த சன்மார்க்க சங்கங்களிலும் சபைகளிலும் இது போன்ற ஒழுக்கங்கள் அதிகமாக விசாரம் செய்யப்படுவதில்லை என்பது ஒரு வருத்தத்திற்குரிய செயலாகத்தான் இருக்கிறது. ஏனென்று சொன்னால், அகவல் பாராயணம் செய்வதற்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் ஒழுக்கங்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. ஜீவகாருண்யத்திற்கு கொடுக்கப்படக்கூடிய முக்கியத்துவம் தனி மனித வாழ்வியலில் நாம் பின்பற்ற வேண்டிய ஒழுக்கங்களுக்கு கொடுக்கப்படுவது இல்லை. இது ஒரு வருத்தத்திற்குரிய செய்தியாகத்தான் இருக்கிறது. எந்த அளவிற்கு சுத்த சன்மார்க்கத்தில் பக்தி முக்கியமோ, தவம் முக்கியமோ, ஜீவகாருண்யம் முக்கியமோ, அந்த அளவிற்கு தனி மனித ஒழுக்கம் என்பதும் இந்த சமுதாயத்தில் நம்முடைய ஒழுக்கத்தை எவ்வாறு நாம் பின்பற்றுகிறோம் என்பதும் முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. ஏற்கனவே நான்கு ஒழுக்கங்களை பார்த்த நாம் அதில் பெருமானார் சொல்கிறார், இவ்வண்ணமான ஒழுக்கங்களில் இயன்ற மட்டில் ஒழுகப் பெற்று, இதற்கப்புறம் கூடுதலாக சில ஒழுக்கங்களை கொடுத்திருக்கிறார் பெருமானார். எந்த ஒழுக்கம்? இந்திரிய ஒழுக்கமும் கரண ஒழுக்கத்தையும் நாம் நம்முடைய சுய முயற்சியினால் பின்பற்ற வேண்டும். அப்படி நாம் முழுமையாக பின்பற்றினால் இறைவனின் திருவருள் துணையால் நமக்கு ஜீவ ஒழுக்கமும் ஆன்ம ஒழுக்கமும் கைகூடும் என்பதை நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் நமக்கு எடுத்துக் கொடுத்திருக்கிறார். அந்த ஒழுக்கங்களையும் தாண்டி சில முக்கியமான ஒழுக்கங்களை நமக்கு பெருமானார் கொடுக்கிறார். அது என்ன என்று பார்த்தால், இடம் தனித்திருத்தல், இச்சையின்றி நுகர்தல், தெய்வம் பராவல், பிற உயிர்க்கு இரங்கல், பெருங்குணம் பற்றல், பாடி பணிதல், பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செய்கைகளில் பலகால் முயன்று முயன்று பழகி பழகி இருத்தல் வேண்டும் அப்படின்னு பெருமான் சொல்றாங்க. இந்த ஏழு விதமான ஒழுக்கங்களையும் நல்ல செய்கைகள் என்று, நல்ல செயல்கள் என்று பெருமானார் வரையறை செய்திருக்கிறார். சுத்த சன்மார்க்கத்தில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், ஏன் பொதுவாகவே அருளியல் சார்ந்த விஷயங்களில் ஒருவர் இருக்கிறார் என்று சொன்னால், இந்த ஏழு விடயங்களும் இந்த ஏழு செயல்களும் அவசியம் தேவைப்படுகிறது. சரி, இது உடனே கைகூடுமா அப்படின்னு பார்த்தா பெருமான் சொல்கிறார், முயன்று முயன்று பழகி பழகி நாம் இதுல பயிற்சி எடுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா எந்த ஒரு ஒழுக்கமும் ஒரே நாளில் நமக்கு கைகூடுவது இல்லை. சரி, அப்ப அந்த ஏழு ஒழுக்கங்களும் என்ன, அந்த ஏழு செயல்களும் என்ன அப்படின்னு ஒவ்வொன்னா பார்த்தோம்னா, இடம் தனித்திருத்தல். இப்ப நம்ம வீட்டுல நமக்குன்னு ஒரு வீடு இருக்கும், எல்லா விதமான ஒரு சமையலறை இருக்கும், ஹால் இருக்கும், படுக்கை அறை இருக்கும், எல்லாத்துக்கும் தனித்தனியா ஒரு இடம் இருக்குது இல்லையா? அது போல நாம இறைவன் மீது பக்தி செலுத்துவதற்கும், நாம் இறைவனின் அருட்பாக்களை படிப்பதற்கும், சத் விசாரம் செய்வதற்கும், குறிப்பாக தவம் செய்வதற்கும் நமக்கென்று ஓர் இடம் தனியாக வேண்டும். நம்முடைய இல்லத்தில் நமக்கென்று ஓர் இடம் தனியாக வேண்டும். அதான் பெருமானார் சொல்கிறார், இடம் தனித்திருத்தல் அப்படின்னு சொல்றார். இன்னும் சொல்ல போனா பெருமான் சொல்வார், தவம் பண்ணும் பொழுது ஒரே இடமா இருந்து தவம் பண்ணுங்க அப்படின்னு சொல்வார். இடம் மாறி மாறி உட்காராதீங்க அப்படின்னு பெருமானார் சொல்வார். இதெல்லாம் ஒரு முக்கியமான விடயங்கள். அப்போ நாம வள்ளல் பெருமானாரை வணங்குவதற்கும் அருட்பாக்களை படிப்பதற்கும் நமக்கென்று தவம் பண்ணுவதற்கும் நம் வீட்டில் ஒரு இடம் தனியாக நமக்கு வேண்டும். அது பெரிய இடமா இருக்கணுங்கிற அவசியம்லாம் இல்லை, சும்மா கொஞ்சம் உட்காரக்கூடிய அளவிற்கு ஒரு பத்தடி ஒரு அஞ்சடி இந்த மாதிரி இடம் இருந்தால் கூட போதும். இடம் தனித்திருக்க வேண்டும். நமக்கென்று தனியாக ஒரு இடம் இறைவனை தியானம் செய்வதற்கு, தவம் செய்வதற்கு, அருட்பாக்களை படிப்பதற்கு அவசியம் நமக்கு தேவைப்படும். அதுக்கடுத்து பெருமான் சொல்றாங்க, இச்சையின்றி நுகர்தல். இந்த உலகியல்ல நம்ம எல்லா விதமான விடயங்களையும் நுகர்றோம். ஒரு உணவை எடுத்துக்கிறோம், ஒரு உணவு எடுத்துக்கிறோம்னு வச்சுப்போமே, ஒரு எடுத்துக்காட்டுக்கு நமக்கு பிடித்த உணவா இருக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், ஆசை ஆசையா சாப்பிடுவோம், இச்சையோட சாப்பிடுவோம். நம்ம ஒரு நாலு இட்லி தான் சாப்பிடுவோம், எனக்கு இட்லி பிடித்தமான உணவுன்னு வச்சுக்கோங்களேன். இட்லி பொதுவாக பிடித்தமான உணவு. ஒரு தக் தேங்காய் சட்னி இருக்கு அப்படின்னா நான் ஒரு மூணு இட்லி சாப்பிடுவேன்.
அதுவே கூடுதலா தக்காளி சட்னி இருக்கு, புதினா சட்னி இருக்கு, சின்ன வெங்காயம் சாம்பார் வெங்காயம் போட்டு நல்லா கொத்தமல்லி போட்டு மணக்க மணக்க சாம்பார் இருக்கு. இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்ச உணவா இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த மூணு இட்லிங்கிறது நாலு இட்லியா போகும், அஞ்சு இட்லியா போகும். ஏன்? எனக்கு இதன் மீதெல்லாம் இச்சை உண்டு, ஆசை உண்டு. அதான் பெருமாள் சொல்கிறார், இச்சை இன்றி நுகர்தல். எது இருந்தாலும் எது இல்லைனாலும் நீங்கள் நுகர்தல், அது சாப்பிட்றதா இருக்கலாம், இல்ல ஒரு விஷயங்களை வாங்குறதா இருக்கலாம். ஒரு துணி வாங்க போறோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு ஒரு பிடிச்ச துணியா இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டா வாங்கிட்டு வருவோம் இல்லையா? இல்லைன்னா ஒண்ணுதான் நம்ம வாங்கிட்டு வருவோம். நம்ம விரும்பிய கலர் இருக்குது அப்படின்னா ஒரு ரெண்டா வாங்கிட்டு வருவோம், இல்லைன்னா ஒண்ணுதான் வாங்கிட்டு வருவோம். அப்போ ஒவ்வொன்றின் மீதான நம்முடைய ஆசை, ஆசையை அடிப்படையாக வைத்து ஒரு பொருளை நுகர்கிறோம், பெற்றுக்கொள்கிறோம், எடுத்துக்கொள்கிறோம். ஆனால் பெருமானார் சொல்கிறார், எதன் மீதும் நீ இச்சை வையாதே. இட்லிக்கு சட்னி இருந்தாலும் சரி, வெறும் சாம்பார் இருந்தாலும் சரி, எதுக்குமே இல்லை வெறும் இட்லி பொடி மட்டும் வச்சாலும் சரி, நீ மூணு இட்லி தான் சாப்பிடுவ அப்படின்னா நீ மூணு இட்லி தான் சாப்பிடணும். அப்போ ஒன்றின் மீதும் ஆசை வை, ஏன்னா இந்த விடயங்களின் மீதெல்லாம் நாம் ஆசை வைத்தோம் என்று சொன்னால் உலகியல் மீதான இச்சைகள் நமக்கு அதிகமாக போகும். அப்ப உலகம் சார்ந்த பொருள்கள் மீது இச்சை அதிகமாக போக போக இறைவனின் அருளியல் சார்ந்த இச்சை என்பது நமக்கு குறைஞ்சிக்கிட்டே வரும். ஏன்னா இறைவனுடைய அருளை அடைய வேண்டும் என்று நம்ம ஆசை வைக்கணும். அந்த ஆசை பேராசையாக இருக்க வேண்டும். பெருமான் சொல்வார், இறைவன் மீது நமக்கு ஆசை வந்து விட்டால் அழுத கண்ணீர் மாறுமா, ஆகாரத்தில் இச்சை செல்லுமா அப்படின்னு பெருமானார் கேட்பார். அப்போ எதன் மீது நமக்கு இச்சை இருக்கணும்? இறைவனை பற்றி, இறைவனுடைய அருளை பற்றி, இறைவனுடைய அடியார்கள் இருக்கக்கூடிய திருக்கூட்டங்களை பற்றி அங்கே நமக்கு ஆசை அதிகமா இருக்கணும். ஆனா நம்ம உலகியல் சார்ந்த ஆசைக்கு போயிட்டோம். அதனால பெருமான் என்ன சொல்றாருன்னா, இச்சையின்றி நுகர்தல், ஆசைப்படாம எதையும் அதன் அளவு அறிந்து நுகர வேண்டும், அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு பெருமான் சொல்றாங்க. அதற்கடுத்து ஒரு அற்புதமான ஒழுக்கம் சொல்றாங்க பெருமானார், தெய்வம் பராவல். தெய்வம் பராவல், எங்கேயுமே எப்பவுமே தெய்வத்தை பற்றி நினைத்து கொண்டு இருப்பது, தெய்வத்தை பற்றி நினைப்பது, தெய்வத்தை பற்றி பேசுவது, தெய்வத்தை பற்றி புகழ்ந்து பாடுவது. நான் ஒண்ணுமே இல்லப்பா, நீ எல்லாத்தையும் என்னை பார்த்துக்கிறியே, நீ எவ்வளவு பெரிய கருணையாளன் அப்படின்னு இறைவனை புகழ்ந்து புகழ்ந்து பராவல் முதல்ல நம்ம உணரணும். அதுக்கப்புறம் அதை வெளியில எல்லாருக்கும் எடுத்துட்டு போகணும். இப்ப நான் உட்கார்ந்து சன்மார்க்கத்தை பத்தி பேசிட்டு இருக்கிறேன் இல்லையா, நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்? நான் தெய்வமாகிய வள்ளல் பெருமானாரை பற்றி எல்லா இடங்களிலும் என்னால் என்ற மட்டில் இந்த கருணையை பெருமானார் எனக்கு கொடுத்ததுதான். ஏதோ நானா சுய முயற்சி எடுத்து நானா சன்மார்க்கத்தை பத்தி பேசுறேன் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. நம்முடைய தெய்வமாகிய வள்ளல் பெருமானார் என்னை பேசச் சொல்கிறார்.
தெய்வத்தின் உண்மை நிலையை எடுத்து சொல்ல சொல்கிறார். பெருமானார் சொன்னதை ஒரு கருவியாக இருந்து நான் எடுத்து சொல்றேன். தெய்வம் பராவல், எங்கும் தெய்வத்தை பார்ப்பது. ஏன்னா எல்லா உயிர்களின் மீதும் உயிர்களுக்குள்ளேயும் இறைவன் இருக்கான் இல்லையா? அப்ப எல்லா உயிர்களை பார்க்கின்ற பொழுது இறைவனை நினைச்சு பார்க்கணும் இல்லையா? தெய்வம் பராவல், இதற்கு பல பொருள் சொல்லலாம். தெய்வம் பராவலுக்கு ஒரு பொருளா சொல்ல முடியாது, பல பொருள்களை சொல்லலாம். அப்ப இந்த செயல்கள் எல்லாம் நம்ம கிட்ட இருக்கணும். அப்பதான் இந்த உலகியல் சார்ந்த விஷயங்கள் நமக்கு குறையும். ஏன்னா ஒரு நூத்தம்பது வருடங்களுக்கு முன்னால், நூறு வருடங்களுக்கு முன்னால், ஐம்பது வருடங்களுக்கு முன்னால் இருந்தது இப்போ இன்று உலகம் இல்லை. இன்று உலகியல் சார்ந்த விஷயங்கள் அதிகமா போச்சு, ஆசைகள் அதிகமா போச்சு, நிறைய விஷயங்கள் கிடைக்குது. மனிதர்கள் வேகமாக வேக வேகமாக தங்கள் வாழ்நாளுக்குள் அவற்றை அனுபவிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். எது? உலகியல் சார்ந்த விஷயங்களை. அப்ப உலகியல் சார்ந்த விஷயங்களை வேக வேகமா அனுபவிக்கணும்னு போக போக இறைவனை சார்ந்த விடயங்கள் என்பது குறைந்து போய்விடும். அதனால பெருமான் அந்த செயல்களை எல்லாம் நமக்கு வரையறை செய்து கொடுக்கிறார். தெய்வம் பராவல். அதற்கடுத்து பிற உயிர்க்கு இரங்கல், ஜீவகாருண்யம் அற்புதமா கொடுக்கிறார். நம்ம செயல்கள் எப்படி இருக்குன்னா பிற உயிர்க்கு இரங்கல். பிற உயிர்களை நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அது மனிதர்களாக இருக்கலாம் அல்லது பிற எந்த உயிர்களாக இருக்கலாம். நீங்கள் பார்க்கக்கூடிய பார்வை என்பது இரக்கத்தை அடிப்படையாக வைத்த பார்வையாக மட்டுமே இருக்க வேண்டும். பிற உயிர்க்கு இரங்கல் நம்முடைய மனதால், நம்முடைய வாக்கால், நம்முடைய செயலால் இந்த இரக்கம் என்பது நிச்சயமாக சத்தியமாக வெளிப்பட வேண்டும். அப்பதாங்க நம்ம மனசு கரையும். நம்ம மனசு எப்ப கரையும் தெரியுமா? நம்ம மனம் எப்பொழுதெல்லாம் இரக்கத்தோட இருக்கோ, தயவோட இருக்கோ, அப்பெல்லாம் மனசு பாருங்க அமைதியா இருக்கும், சாந்தமா இருக்கும், சன்மார்க்க ஒழுக்கத்துல இருக்கும். அதை நீங்க விட்டுட்டீங்க அப்படின்னா, இரக்கம் நம்ம மனசை விட்டு போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டா அது ஆசை பக்கம் குதிக்கும், மனசு கல்லா மாறிடும், எல்லா தீய குணங்களும் வந்துடும். அதனால ஜாதி பார்த்து, மதம் பார்த்து, சமயம் பார்த்து, இனம் பார்த்து, மொழி பார்த்து நாம பழகக்கூடாது. நம்ம வேறுபாடுகளை வச்சுக்க கூடாது. எல்லா உயிரும் ஒண்ணுதான் அப்படின்னு பிற உயிர்க்கு நாம் இரங்க வேண்டும். பிற உயிர்க்கு இரங்கல் அப்படின்னு பெருமானார் சொல்றாங்க. அதுக்கடுத்து பெருமான் சொல்றாங்க பெருங்குணம் பற்றை. என்னங்க பெருங்குணம் பற்றல்? அப்ப சிறு குணம் இருக்கா அப்படின்னு பார்த்தா இருக்கு, இருக்கு. உண்மையா சிறு குணங்கள் தான் நாம பற்றி இருக்கிறோம். முதல்ல இந்த குணங்களை பார்த்தீங்கன்னா முதல்ல குணங்களை நாம் பற்றுவோம். கொஞ்ச நாள் ஆயிடுச்சு வச்சுக்கோங்களேன், அந்த குணங்கள் எல்லாம் நம்மளை பற்றிக்கிறோம். முதல்ல நாம பற்றுவோம், அப்புறம் நம்மளை பற்றிடும். நம்ம எந்த குணங்களை எல்லாம் பற்றி இருக்கிறோம்? கோபத்தை பற்றணும், காமத்தை பற்றணும், பொறாமையை பற்றணும், பேராசையை பற்றணும், லோபித்தனம், கஞ்சத்தனம், கருமித்தனத்தை பற்றணும். இப்படி எல்லா விஷயங்களையும் முதல்ல நம்ம பற்றினோம். ஏன்னா நம்ம சுத்தி இருக்கிறவங்க எல்லாம் அதை நமக்கு கொடுத்துட்டாங்க. இதெல்லாம் செயற்கை குணங்கள். இந்த செயற்கை குணங்கள் எல்லாம் நம்ம முதல்ல பற்றி, அதன் பிறகு அந்த குணங்கள் எல்லாம் நம்மளை பற்றிடுச்சு. இந்த குணங்கள் எல்லாம் சிறு குணங்கள், கீழான குணங்கள் அப்படின்னு பெருமான் சொல்றாங்க. அப்ப பெருங்குணம் பற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. எதுங்க பெருங்குணம்? பிற உயிர்களை கொல்லக்கூடாது, கொல்லாமை. யாரிடமும் பொறுமையாதான் பேசணும், பெருங்குணம். சாந்தமா இருக்கணும், பெருங்குணம். அடக்கத்தோட இருக்கணும், பெருங்குணம். பிற உயிர்க்கு இறங்கணும், பெருங்குணம். ஜீவகாருண்ய ஒழுக்கத்தோட இருக்கணும், பெருங்குணம். தினந்தோறும் பக்தி பண்ணணும், பெருங்குணம். எப்பவும் இறைவனை நினைக்கணும், இது பெருங்குணம். இந்த குணங்களை எல்லாம் நாம் பற்ற வேண்டும். இந்த குணங்களை எல்லாம் நம்ம பற்றினோம்னா நம்மளை யார் பற்றுவான் தெரியுமா? இறைவன் நம்மளை பற்றுவான். சரியா? இந்த பெருங்குணங்களை எல்லாம் நீங்கள் பற்றினால் அந்த குணங்கள் உங்களை பற்றுதுங்கிறதெல்லாம் இல்ல பிரச்சனை, இறைவனே நம்மை பற்றுவான். ஏன்னா இந்த குணங்கள் எல்லாம் இறைவனை அடிப்படையாக அடைவதற்கு தேவையான குணங்கள். அல்ல பெருமானார் பெருங்குணம் பற்றல், பெருமை வாய்ந்த பெரிய குணங்களாகிய உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் அப்படின்னு ஐயர் திருவள்ளுவர் சொன்னார் இல்லையா? அதுபோல இந்த பெருங்குணங்கள் நமக்கு அவசியமாக தேவைப்படுகிறது. ஏன்னா இறைவனுடைய உண்மை நிலையை தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னார். நாம் யார் என்பது தெரிய வேண்டும் என்று சொன்னார். இறைவன் யார் என்பது தெரிய வேண்டும் என்று சொன்னார். சிறு குணங்கள் எல்லாம் நம்மை விட்டு சத்தியமாக நீங்க வேண்டும். பெருங்குணம் நமக்கு அவசியமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு ஒரு உண்மை தெரியுமா? இந்த பெருங்குணங்கள் இல்லாமல் உங்களால் ஜீவகாருண்யத்தையே முழுமையாக செய்ய முடியாது. இந்த பெருங்குணம் இருந்தா தான் நம்மகிட்ட தயவு அதிகமா இருக்கும், கருணை அதிகமா இருக்கும். அப்படி இருந்தாதான் ஜீவகாருண்யத்தையே நம்மால் முழுமையாக செய்ய முடியும். இப்ப பெருங்குணம் பற்றல். அடுத்து பெருமான் சொல்றாங்க, பாடி பணிதல். தினந்தோறும் பாராயணம் பண்ணணும், சோஸ்திரம் பண்ணணும். பெருமானாருக்கு முன்னாடி உட்கார்ந்து அருட்பாவை எடுத்து வச்சுக்கிட்டு நம்ம குற்றங்கள் சார்ந்த பாடல்களை எல்லாம் பாடணும். ஐயா, நான் இப்படியெல்லாம் குற்றத்தோடு இருக்கனே, இப்படியெல்லாம் குறைகளோடு இருக்கனே, இதிலிருந்தெல்லாம் நீங்க என்னை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு நம்ம பாடி பணியணும். பெருமான் என்ன சொல்றாங்க? பாடுதல் சொல்ல, பாடி பணியணும், அப்படியே பணிஞ்சிடணும். ஐயா நான் இப்படியெல்லாம் இருக்கேன் ஐயா, எப்படியெல்லாம் கீழான குணங்களோட இருக்கிறேன் ஐயா, எவ்வளவு குற்றங்களை செய்யறேன் ஐயா, இவ்வளவு குற்றங்கள் செய்தாலும் என்னை நீ காப்பாத்துறியப்பா, என்னை பார்த்துக்கிறியப்பா, இப்படின்னு பாடி பணியணும். அதே நேரத்துல இறைவனின் பெருமைகளாக வள்ளல் பெருமானார் எத்தனையோ அருட்பாக்களை கொடுத்திருக்கிறார். அந்த பாடலையும் பாடணும். எப்படிப்பட்டவன் நீ தெரியுமா அப்படின்னு அருட்பாவை உன்னுடைய பெருமை எப்படிப்பட்ட பெருமை தெரியுமா, இறைவனுடைய திருவடி பெருமை எப்படிப்பட்ட பெருமை தெரியுமா? இறைவனுடைய அருளின் திறம் எப்படிப்பட்ட திறம் தெரியுமா? அவ்வளவு அருட்பால பெருமான் கொடுத்திருக்கிறார். அந்த பாடல்களை எல்லாம் பாடி நான் இப்படி இருக்கனே, நீ அப்படி இருக்கிறியே, இப்படி பாடி பணிந்தால் இறைவனுடைய அருள், நம் பெருமானாருடைய அருள் சத்தியமாக நமக்கு கிடைக்கும். பாடி பணிதல், பக்தி செய்திருத்தல், இதெல்லாம் ஒன்று ஒன்று தொடர்புடையதான். பக்தி செய் பெருமா தினந்தோறும் பெருமானை வணங்குவது, பெருமானார்க்கு மலர்களை சாத்துவது, பெருமானார்க்கு கற்பூர ஆராதனை செய்வது, பெருமானுடைய திருப்பாதங்களை தொட்டு கண்களில் ஒற்றிக்கொள்வது, நீ இருக்க எனக்கு என்ன குறை என்று பக்தி செய்வது. இந்த பக்தியெல்லாம் செஞ்சாதாங்க இந்த மனசு கல்லு போல இருக்கு இல்லையா, அது மன நெகிழ்ச்சியும் மன உருக்கத்துக்குள்ளேயும் போகும். பக்திக்கு பெருமானார் கொடுக்கக்கூடிய விளக்கம் மன நெகிழ்ச்சி, மன உருக்கம். எப்படிங்க மன நெகிழ்ச்சி நமக்கு வரும்? இறைவன் இருக்கிறார், பெருமான் இருக்கிறார், நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறார், அவரை நாம் வணங்கி கொண்டிருக்கிறோம், அவருடைய திருப்பாதங்களை சரணடைந்திருக்கிறோம். பெருமானாரே, ராமலிங்கம் ஐயா, என் தெய்வமே, என் அப்பாவே, என் அம்மாவே, என் குருவே, என் தெய்வமே, என் தலைவனே, என் கணவனே, என் பிள்ளையே, என் நட்பே, என் உயிரே, என் உணர்வே, என் அமுதே, என் குருவே, என் உணர்வே, என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமே, என் தெய்வமேன்னு நம்ம பாடி பணிந்து பக்தி செஞ்சோம்னா நம்ம ஐயா நம்ம கூடயே இருப்பாருங்க, நம்ம கூடவே இருப்பார். நமக்கு எந்த குறையும் வராது, எந்த குறையும் வராது, சத்தியமா வராது. வள்ளல் பெருமானார் நம்ம கூட இருந்தார்னா என்ன குறைங்க நமக்கு வந்துடும்? சொல்லுங்க, என்ன குறை நமக்கு வந்துடும்? ஒரு குறையும் வராதுய்யா. இப்படியெல்லாம் நம்ம இருக்க வேணாமா? இப்படியெல்லாம் இருந்தா தானே நம்ம பெருமான் கூடவே இருக்க முடியும். நாம பெருமான் கூடவே இருக்கணும். பெருமான் நம்ம கூடவே இருந்தா அது உலகியலா இருக்கட்டும், அருளியலா இருக்கட்டும், நம்ம ஜம்முன்னு இருப்போம், சந்தோஷமா இருப்போம். அதுக்கு எப்பவும் நம்ம என்ன பண்ணணும்? பக்தி செய்யணும். உருகி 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 பக்தி செய்யணும். பெருமான் சொல்வார், பக்தி வலைக்குட்படுவார் சத்தியர் நித்தியர் மன்றின்பார் பெருமானார். இறைவன் எந்த வலைக்கு உட்படுவானா? பக்திங்கிற ஒரு வலையை தூக்கி அப்படி வீசுனீங்கன்னா இறைவன் அந்த பக்தி வலைக்குள்ள மாட்டிப்பான் அப்படின்னு ஐயா சொல்றார். இப்படி பக்தி செய்திருத்தல் முதலிய நற்செய்கைகளில் பலகால் முயன்று முயன்று, இதை ஒரு நாள் செஞ்சுட்டு விட்டுறது இல்ல, ஒரு மணி நேரம் செஞ்சுட்டு விட்டுறது இல்ல, பல காலம் தொடர்ந்து முயலணும், முயற்சி பண்ணணும். ஏன்னா இந்த மனசு நம்மளை சும்மா விடாதுங்க. நீங்க பக்தி செய்யணும்னு போய் உட்கார்ந்தீங்கன்னா உங்களை அப்படியே திருப்பி விட்டுடும். அருட்பா படிக்கணும்னு போனீங்கன்னா அப்படியே திருப்பி விட்டுடும். பிற உயிர்களின் மீது இரக்கம் வரணும்னா எதுக்கு இரக்கப்படணும்னு கேள்வி கேட்கும்.
பெருங்குணம் பற்றனா பெருங்குணம் பற்றி நீ என்ன பண்ண போற அப்படின்னு கேட்கும் மனசு. கீழான மனசு, நம்மை கீழே தள்ளி விடுவதற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய மனசு. அந்த மனசை நம்ம ஜெயிக்கணும்னா பலகால் முயன்று முயன்று பழகி பழகி இருத்தல் வேண்டும். பழகணும், தொடர்ந்து பழகணும், தொடர்ந்து பக்தி செய்யணும். இப்படி பழகியெல்லாம் இருந்தோம்னா மேலான குணங்கள் எல்லாம் நமக்கு கிடைச்சதுன்னா பெருங்குணம் பற்றி சந்தோஷமா நம்ம இருக்கலாம். இந்த விடயங்கள் எல்லாம் சன்மார்க்கத்தில் அதிகமாக பேசப்பட வேண்டும், பேசணும். இந்த விஷயங்கள்லாம் ஐயா சொல்லியிருக்காரே, இதையெல்லாம் எப்படி செய்வது, இப்படி செஞ்சா என்ன இடையூறு வரும், இதையெல்லாம் பேசி பெருமானாரிடம் சரணடைந்தால் நாம் நிச்சயமாக சத்தியமாக எதிரற்ற இன்பத்தில் இருப்போம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது உங்கள் அன்பு சகோதரன் காஞ்சிபுரத்திலிருந்து செந்தில். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி திருவருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்காபயம் ராமலிங்காபயம் ராமலிங்கா அபயம் அபயம். நன்றி, வந்தனம்.